ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு நடைபெற்ற சூப்பர் சண்டே போட்டியினுடைய ரெண்டாவது மேட்ச் பற்றி அப்டேட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நடைபெற்றது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் வந்து மோதின. இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில் வந்து ரிஷப் பண்ட்டை வந்து தடை செய்ததன் காரணமாக, ஐபிஎல் நிர்வாகம் தடை செய்ததன் காரணமாக அவரால் ஆட முடியாத காரணத்தினால அக்ஷர் பட்டேல் வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸுக்கு வந்து தலைமை தாங்கினார். அவர் வந்து டாஸ் வின் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஃபீல்டிங் பண்ண போகிறோன்னு சொன்னார். இதன் காரணமாக ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண வந்த ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியில் வந்து பார்த்தீங்கன்னா 187 ரன்களை அடித்து 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து நம்ம ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி வந்து ஹையஸ்ட் ஸ்கோரர்ஸ் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜித் பட்டிதார் வந்து 52 ரன் அடித்தார். நம்ம வந்து will Jacks வந்து 41 ரன் அடித்தார். அதே போல் கேமரன் கிரீன் வந்து 30 ப்ளஸ் அடித்தார். ஸோ இவங்கெல்லாம் தான் வந்து டாப் ஸ்கோரர்ஸாக வந்து இருந்தாங்க. நம்ம டெல்லியோட பவுலிங் பார்த்தீங்கன்னா இஷாந்த் சர்மா வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம ரசிக் சலாம் வந்து 2 விக்கெட் எடுத்தார். அதே போல் முகேஷ்குமார் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் நம்ம கலீல் அகமது வந்து திரும்பவும் 2 விக்கெட் எடுத்தார். ஸோ இதன் காரணமாக பார்த்து குல்தீப் யாதவும் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா 187 ரன்கள் அடித்து 9 விக்கெட்டுகளை இழந்து 20 ஓவர் வந்து ஆர்சிபி வந்து முடித்தாங்க. இதன் பிறகு பேட்டிங் செய்ய வந்த டெல்லி அணியில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால 140 ரன்கள் மட்டுமே அடிக்க முடிந்தது. 140 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க 19.1 ஓவர்லேயே. இதில் வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக செயல்பட்ட அக்ஷர் பட்டேலை தவிர வேறு யாருமே சிறப்பான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல. அவர் மட்டுமே 57 ரன் அடித்தார். அவருக்கு சப்போர்ட்டிங் ரோல் வந்து யாருமே பண்ணலை. அதனால் வந்து ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹையஸ்ட் ஸ்கோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்ஷர் பட்டேல் தான் 57 ரன் அடிச்சிருக்காரு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஷாய் ஹோப் அவர் வந்து 29 ரன் அடிச்சிருக்காரு. ஸோ 2 பேர் மட்டுமே ஹையஸ்ட் டாப் ரன் கெட்டர்ஸாக வந்து இருந்தாங்க நேற்று. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் அணி தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பவுலிங்கில் ஆர்சிபியோட பவுலிங்கில் ஸ்வப்னில் சிங் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். முகமது சிராஜ் வந்து ஒரு விக்கெட்டு, யாஸ் தயால் ஒரு 3 விக்கெட்டு, லாக்கி ஃபெர்குசன் வந்து 2 விக்கெட் எடுத்தார். கேமரூன் கிரீன் வந்து ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இவங்களாம் விக்கெட் எடுத்திருந்தா கூட 2 ரன் அவுட் வந்து நடந்தது. அதுதான் வந்து மேட்சினுடைய திருப்பு முனையை நான் பார்க்குறேன். ஏன்னா ஜேஎஸ் பைக்கர் மெக்கா கவரை வந்து யஷ் தயால் வந்து கைப்பட்டு ரன் அவுட் ஆகிட்டார். அது ஒரு முக்கியமான ரன் அவுட். அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ்டன் ஸ்டெம்ஸ் வந்து செம்மையாக ஆடிக்கிட்டு இருந்தார் டெல்லி அணியில். அவரை வந்து கேமரன் கிரீன் வந்து ரன் அவுட் பண்ணி விட்டார். ஸோ இந்த ரெண்டு ரன் அவுட் தான் வந்து டெல்லியோட இன்னிங்ஸையே மாற்றுச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மேட்ச் பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடுமான்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.